Prabanja Sakthi T V.
Video thirty-five. கடமை மாத இதழ் நவம்பர் இரண்டாயிரத்து ஐந்து. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Overcome attachment. After laying eggs on the shore, the turtle returns to the ocean, but its mind will constantly think of the eggs till they hatch. Similarly, a devotee's mind must always dwell on God amidst his day-to-day activities.
மிகச் சிறப்பான உதாரணம். ஆனால் இதுபோன்ற உதாரணங்களை பற்றாமல் கடவுளை விளக்கிச் சொல்லும் பற்றற்ற ஞானி இனிமேல் தான் பிறக்க வேண்டும்.
செய்தி: Thangar Bachan apologizes. The Tennindiya Nadigar Sangam accepted an unconditional apology from cameraman director Thangar Bachan for remarks he allegedly made against actresses.
இப்படி எத்தனை பேர் எத்தனை முறை மன்னிப்பு கேட்பார்கள்? எது ஒழுக்கம் எது ஒழுங்கீனம் என்பதை நிர்ணயித்து கொண்டு அந்த வரையறைக்கு உட்பட்டு வாழ்வது சினிமா நடிகைகளுக்கு நல்லது.
செய்தி: Over a million flee as hurricane nears Texas. Hurricane Rita grew into a monster storm with two hundred eighty kilometers per hour sustained winds, prompting residents in Texas and Louisiana to flee in hopes of avoiding repeat of Katrina. We hope and pray that Hurricane Rita will not be a devastating storm, President George W. Bush said in Washington.
ஆடாத அமெரிக்கா ஓட ஆரம்பித்து விட்டதே, ஆட்டுவிப்பவன் இருப்பதை இனிமேலாவது உணரட்டும்.
செய்தி, Petrol, diesel prices increased. B J P to launch nationwide stir. B J P General Secretary Arun Jaitley said that whenever the oil prices rise in the international market, the government is expected to cut its share of profits and revenue earnings to reduce the burden on the common people. The Janata Party President Subramania Swamy said that fifty-four percent of the petrol prices were taxes of the government.
அரசியல் கட்சிகள் தங்கள் கடமையை செய்கிறார்கள். இரண்டு சக்கர வாகனங்களில் பறப்பதை நிறுத்திவிட்டு சைக்கிள் பெடலை மிதிக்க ஆரம்பித்தால் நடுத்தர வர்க்கம் தப்பி பிழைக்கலாம்.
Sedi, Director General of Police appears before judge. It took the personal appearance of the Director General of Police and an unconditional undertaking to release two persons kept in illegal detention, to mollify the Madras High Court.
லட்சக்கணக்கான மக்கள் காவல் நிலையத்தை நீதிமன்றமாக நினைத்து வாழ்கிறார்கள். காவல்துறை நீதிமன்றத்தின் நம்பிக்கையை இழந்தால் மக்களின் நம்பிக்கையும் குறைந்துவிடும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள்: இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. பொருள்: பிறப்பு, வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது.
வாழும்போது மரணத்தை பற்றி, ஜெயிக்கும் போது தோல்வியை பற்றி யாரும் நினைப்பதில்லை. வறுமை வாட்டும் போது செல்வம் வரும் என்ற நம்பிக்கை வருவதில்லை. இரண்டையும் ஒரே நேரத்தில் நினைக்க முடிந்தால் மனிதன் கடவுளாகி விடுவான்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். ஏனைய மதங்கள் நாகரிகங்களைச் சேர்ந்த மக்கள் வானசாஸ்திரத்தை விஞ்ஞானமாக மட்டுமே பார்த்தனர், பார்க்கின்றனர். ஆனால் இந்த விஞ்ஞான அறிவையும் மெஞ்ஞானத்திற்கு பயன்படுத்துவது இந்து மதம் மட்டுமே. பிறந்த நேரத்தை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனின் எதிர்காலத்தை சொல்ல வல்லது ஜோதிடக்கலை. பிறந்த தேதி கூட வேண்டாம், உள்ளங்கையில் உள்ள ரேகைகளை மட்டும் வைத்து பலன் சொல்ல முடியும். இதுவே கைரேகை ஜோதிடம் ஆயிற்று. ஓர் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா? இரண்டு பேருடைய ஜாதகம் அல்லது ஜென்ம ராசி நட்சத்திரம் தெரிந்தால் போதும், தெளிவாக கணித்து சொல்லிவிடலாம். ஓர் இடத்தில் வீடு கட்டலாமா? எப்படி கட்டினால் வீடும் வீட்டில் இருப்பவர் வாழ்க்கையும் குறையில்லாமல் இருக்கும்? இதை சொல்வது மனையடி சாஸ்திரம். இவற்றையெல்லாம் ஊக்குவித்து ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் சிறப்பாக அமைய வழி சொல்லும் இந்து மதத்தை மூட நம்பிக்கை என்று எப்படி அலட்சியப்படுத்த முடியும்?
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளி திராவிடர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருந்தது. கடவுளை வழிபட்டனர். ஆனால் கோயில் போன்ற கட்டடம் எதுவும் இருக்கவில்லை. பெண்ணை சக்தியின் வடிவமாக கருதி சுட்ட களிமண்ணில் டெரகோட்டா செய்த பொம்மையை வணங்கி இருக்கிறார்கள். மூன்று முகங்கள் உள்ள ஓர் ஆண் யோக நிலையில் கையில் திரிசூலத்தை வைத்துக்கொண்டு அமர்ந்திருக்கும் காட்சி ஒரு முத்திரையில் காணப்படுகிறது. மிருகங்கள் சூழ்ந்து காணப்படும் இந்த ஆண் ஒரு மேடையின் மீது அமர்ந்திருப்பதால் ஆண் வழிபாடும் இருந்தது தெரிகிறது. பிற்காலத்தில் சிவன் என்று அழைக்கப்பட்ட இந்து மத கடவுளின் முன்னோடி இந்த யோகிதான்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. கோரல் பாலிப்ஸ் என்ற நுண்ணிய கடலுயிர் அணுக்களால் பவளத்தீவுகள் உருவாகின்றன. உயிர் நீங்கிய பின் இவற்றின் உடல் சுண்ணாம்புக்கல் போன்ற திடப்பொருளால் ஆன பவளத்திட்டாக மாறுகிறது. ஆஸ்திரேலியாவின் கடற்கரைக்கு இணைகோடாக இரண்டாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள பெரிய பவளத்திட்டு கிரேட் பேரியர் ரீஃப் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவானது. இந்த பவளத்திட்டு காலப்போக்கில் நிலப்பரப்பாக மாறி பவளத்தீவு கோரல் ஐலண்ட் என்று பெயர் பெறுகிறது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Adjectives which do not denote an exact number are called indefinite numeral adjectives. Example, all the boys were present. Adjectives which refer to each one of a number are called distributive numeral adjectives. Every time he won the game. Some adjectives can be used both as adjectives of quantity and adjectives of number. We did not get any water. Any boy can answer. Be a man of quotations. If everybody lives by the sweat of his brow, the earth will become a paradise. Polite disagreement is the way to peaceful coexistence. We live only once, but if we live right, once is enough.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். சபேரே சபேரே காலையில், தோபகர்கோ தோபகர்கோ மதியம், ஷாம்கோ ஷாம்கோ மாலையில், ராத்கோ ராத்கோ இரவில், நஹானா நஹானா குளித்தல். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். My சபேரே ஸ்கூல் ஜாத்தா ஹூம். My சபேரே ஸ்கூல் ஜாத்தா ஹூம். நான் காலையில் பள்ளிக்கூடம் போகிறேன். தும் தோபகர்கோ ஆவோ. தும் தோபகர்கோ ஆவோ. நீ மதியம் வா. வே ஷாம்கோ பி நகாயெங்கே. வே ஷாம்கோ பி நகாயெங்கே. அவர்கள் மாலையிலும் குளிப்பார்கள். ராத்கோ டிவி மத் தேக்கோ. ராத்கோ டிவி மத் தேக்கோ. இரவில் டிவி பார்க்காதே. சபேரே படோ और शाम को खेलो. சபேரே படோ और शाम को खेलो. காலையில் படி, மாலையில் விளையாடு.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி மதத்தோடு சம்பந்தப்பட்ட மக்களின் பொருளாதார அரசியல் நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்தவும் கட்டுப்படுத்தவும் சட்டம் இயற்றும் உரிமை அரசுக்கு உண்டு. சமூக நலன் மற்றும் சமூக சீர்திருத்தம் கொண்டு வரவும் இந்து மத கோயில்களை இந்துக்கள் அனைவருக்கும் திறந்து விடவும் அரசு சட்டம் இயற்றி அச்சட்டத்தை செயல்படுத்தலாம். கிருப்பான் சிறிய வாள் வைத்திருப்பதும் அணிந்து கொள்வதும் சீக்கிய மதத்தின் அங்கமாக கருதப்படும். சீக்கிய, புத்த, ஜைன மதத்தை சேர்ந்தவர்களும் இந்து மதத்தை சேர்ந்தவர்களோடு சமமாக நடத்தப்படுவார்கள்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
காமமில்லாத காதல் உடம்பில்லாத உயிர், காதல் இல்லாத காமம் உயிரில்லாத உடம்பு. இதை பேய் என்பார்கள், அதை பிணம் என்பார்கள். இப்படியெல்லாம் பெயர் வாங்காமல் மனிதனாக வாழ்ந்து முடி.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
யூனியன் தலைவர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்ததற்கு காரணம் வங்கி நிர்வாகிகள் யூனியன் தலைவர்களுக்கு பயந்ததுதான். பயந்தான்குழி நிர்வாகியாக இருப்பதை விட பயத்தை ஏற்படுத்தும் யூனியன் தலைவராக முடிவு செய்தேன். கேரளாவில் யூனியன் மூலமாக ஊழியர்கள் நிர்வாகத்தின் மீது போட்டிருந்த வழக்குகளை பார்த்தேன். தொழிலாளர் கமிஷனர் முன்னால் நடந்து கொண்டிருந்த தொழில் தகராறுகளை பற்றி பல கோப்புகளில் விவரமாக படித்தேன். பர்சனல் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருந்த டிசிப்ளின் அண்ட் டிசிப்ளினரி ஆக்ஷன் என்ற புத்தகத்தை படித்தேன். வங்கி ஊழியர்களின் வேலை விதிமுறைகள், சம்பள நிர்ணயம் பற்றிய தேசாய் அவார்டு, சாஸ்திரி அவார்டு என்ற இரண்டு புத்தகங்களையும் படித்தேன். பிறகு என் இலாக்கா அதிகாரியிடம் கேட்டேன், ஊழியர்கள் இப்படி நிர்வாகத்தை பித்து எடுக்கிறார்களே, எப்படி வங்கி கிளைகள் செயல்படுகின்றன? அதற்கு அவர் சொன்ன பதில், ஒரு வங்கி ஊழியர் புத்திசாலியாக இருந்துவிட்டால் நிர்வாகம் அவரிடம் சரணாகதி அடைய வேண்டியதுதான். அவர் சொன்னது உண்மை என்பதை வெகு விரைவில் புரிந்து கொண்டேன். வங்கியில் டிஜிஎம் ஆகும் எண்ணத்தை கைவிட்டேன். யூனியனில் சேர்ந்து ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தேன்.
அடுத்த தலைப்பு கவிதை.
தொடங்கி முடிப்போம். நீ பிறந்த மறுகணமே உலகம் லாபத்தை எடை போடும். உண்டு உறங்கினால் தாய்க்கு இன்பம். கைகால் அசைத்து சிரித்தால் பார்ப்பவர்க்கெல்லாம் இன்பம். பள்ளிக்கு சென்றால் தந்தைக்கு இன்பம். நன்றாக படித்தால் குருவுக்கு பெருமை. வேலை கிடைத்து கை நிறைய வருமானம் வந்தால் உறவுகள் வளரும். கொடுத்த வேலையை சிறப்பாக செய்தால் மேலதிகாரி தட்டி கொடுப்பார். சட்டத்தை நீ மதித்தால் அரசாங்கம் உன்னை மதிக்கும். உன் நேரத்தில், உழைப்பில், பணத்தில் ஒரு பகுதியை சமூகம் வளர நீயே விரும்பி கொடுத்தால் சமூகம் உன்னை தலைவனாக நடத்தும். எவ்வளவு பெரிய நாடும் நல்ல தலைவனுக்கு தலைவணங்கும்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் உடல் நோய், மனவேதனை, முதுமை, மரணம் இவை இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று சித்தார்த்தர் ஆசைப்பட்டார். மனம் கட்டுப்பாடு இல்லாமல் உலக பொருட்களில் மயங்குவதால் உடல் நோயும் மனவேதனையும் முதுமையும் தோன்றுகின்றன என உணர்ந்தார். இறப்பு என்பது உடம்புக்குத்தான். ஒருவன் மரணம் அடைந்த பிறகு அவனுக்குள் இருக்கும் சக்தி புதிய உருவம் எடுக்கும். இதுதான் உலக வாழ்க்கையின் நியதி. எனவே மரணத்திற்காக அழுவது அவசியம் இல்லை என்றார். புத்தர் கண்ட உண்மைகள் ஏற்கனவே மனித சமுதாயம் அறிந்தவைதான். ஆனால் அந்த அறிவை பயன்படுத்தாததால் மனித சமூகம் அழுது புலம்பியது. சிலரின் அழுகையும் வேதனையும் புத்தரால் குறைந்தது. தன் மகனை பறிகொடுத்த தாயிடம், யாருமே இறக்காத ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பிடி உப்பு வாங்கி வா, உன் மகனை உயிர்ப்பித்து தருகிறேன் என்று சொன்னவர் அந்த தாய்க்கு உண்மையை உணர்த்தினார். மரணம் தவிர்க்க முடியாதது. இந்த நிகழ்ச்சியை கேட்டும் படித்தும் அறிந்தவர்கள் கூட தங்கள் குடும்பத்தில் ஒருவர் இறந்து விட்டால் அழுது புலம்பத்தான் செய்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு புத்தர் வர முடியுமா? புத்தர் சொன்னதை கேட்டால் போதாது, படித்தால் போதாது, உணர்ந்து வாழ வேண்டும்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் காஷ்மீரில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகளைச் சுட்டுக் கொன்றதைப் பற்றி உங்கள் கருத்து என்ன?
கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளாக காஷ்மீரில் இந்தியர்களை நிம்மதியாக வாழ விடாமல் துன்புறுத்தும் பாகிஸ்தானை நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்ரேல் நாட்டு பிரதமரிடம் இந்திய நாட்டு பிரதமர் கேட்டு தெரிந்து கொள்ளட்டும்.
கேள்வி இரண்டு. நீங்கள் விலை மாதர்களை தேடிப் போனதுண்டா?
எனக்கு இருபத்தி ஆறு வயதில் திருமணமாவதற்கு முன்பு விலை மாதர்களை தேடி போயிருக்கிறேன்.
கேள்வி மூன்று. மீனவர்கள் வாழ்க்கையைப் பற்றி ஒரு பாட்டு பாட முடியுமா?
உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், தரைமேல் பிறக்க வைத்தான் கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே. அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரை மேல் பிறக்க வைத்தான். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.